உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
செய்தி, நேற்று இரவு கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் ஏர்ஸ்ட்ரைக் வான்வழி தாக்குதல் நடத்துனதுல 32 நபர்கள் இறந்திருக்காங்க. இல்லை அதிகமான குழந்தைகள், பெண்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வருது. ஸோ அனுதினமும் இரவு நேரங்களில் கான் யூனிஸ் மத்திய காசா பகுதியில் இன அழிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு அல் ஜசீரா ஒரு காணொலி வெளியிட்டிருக்கு. அந்த காணொலி மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸாக அமைஞ்சிருக்கு. ஒரு திகைப்பையும் ஒரு அதிர்ச்சியும் ஊட்டியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழம் பெருமையான ஒரு பள்ளிவாசல், கிராண்ட் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய பள்ளி மத்திய காசா பகுதியில் இருந்திருக்கு. ஸோ இந்த பள்ளியை வெடி வைத்து தகர்க்கக்கூடிய காணொலியை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கு. அதே போல் அந்த பள்ளிவாசலுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய குரான் ஷரீஃப், ஹதீஸ் கிதாபுகள் இது எல்லாத்தையும் கிழிச்சு தீயிட்டு எரிக்கக்கூடிய வீடியோ காட்சியும் இன்னைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கு. இந்த வீடியோ காட்சி வந்து கோ ப்ரோ என்று சொல்லக்கூடிய ஒரு செயலி, இந்த செயலியின் வழியாக இஸ்ரேலுடைய அந்த இராணுவ துருப்புடைய தலையில வந்து அந்த கேமரா பொருத்தப்பட்டிருக்கும். ஸோ அதில் இறந்த அல்லது காயமுற்று அல்லது தவறி விட்டு சென்ற அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதை அல் ஜசீரா எடுத்து நீங்கள் வெளியிட்டிருக்கு. ஸோ அந்த கோப்ரோவில் தான் கிடச்சிருக்கு. குரான் ஷரீஃபுகள், ஹதீஸ் கிதாபுகள் என்று எல்லாத்தையும் மிதிச்சு கிழிச்சு இழிவுபடுத்தி இருக்குது இது இஸ்ரேலுடைய அயோக்கிய நாய்கள் அப்படிங்கிற காட்சி வெளியாயிருக்கு. ஸோ இந்த காட்சி இன்னைக்கு கோப்ரோலேருந்து கிடைச்சிருக்கு. அல் ஜசீரா எடுத்த அந்த பிரத்யேகமான காட்சி என்பது அந்த கிராண்ட் மாஸ்க் இருக்குல்ல, பெரிய பிரம்மாண்டமான மசூதி, அதை வந்து வெடி வச்சு தகரக்கூடிய காட்சிகளும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த இரண்டு காட்சிகள் இன்னைக்கு உலகத்தில் ஒரு சாட்சியாகவும் இன அழிப்பு மற்றும் ஒரு கட்டுமானங்கள் மற்றும் மத துவேஷத்தின் அடையாளமாக காணப்படுது. ஏன்னா நீங்கள் பாருங்களேன், இந்த போரை பொறுத்த வரைக்கும் இன அழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறோம். ஆனால் இங்கே மத வெறியர்களாக இன்னைக்கு யூத வெறி நாய்கள் காணப்படுறாங்கன்னு தெரியுது. ஏன்னா குரான் ஷரீஃபை கிழிப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன? அப்போ வெறுப்பும் இன்னைக்கு வந்து துரோக செயலும் இன்னைக்கு வன்மமும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புகள் அதிகமாக இருக்கு. குரான் ஷரீஃபை கிழிக்கிறான், மிதிக்கிறான், தூக்கி எறிகிறான்னா என்ன அர்த்தம்? இந்த புனிதமான வேதம், இந்த நல் உபதேசத்தை சொல்லக்கூடிய வேதத்தை இழிவுபடுத்தினா அப்படின்னா நிச்சயமாக இறைவன் தக்க பதிலடியும் தண்டனையும் கொடுப்பான் அப்படிங்கிறது எதர்ச்சியாக காலத்தின் நியதியாக நம்ம வரக்கூடிய நாட்களை நிச்சயமாக பார்ப்போம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. மறுபக்கம் ஹூதிக்கள், அன்சார் உல்லாக்கள் 2 தினத்துக்கு முன்னாடி கிரேக்க நாட்டை சார்ந்த ஒரு கப்பல் செங்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கப்பல் மேலே குரூஸ் மிசைல்கள், பெலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது இஸ்ரேலுக்கு சென்ற கப்பல். ஸோ வெற்றிகரமாக தாக்குதல் நடத்துனதுல அந்த கப்பல் பற்றி எறிந்து கடலுக்குள்ளே மூழ்கிருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து மேற்குலகத்தை சார்ந்த ஊடகவியலாளர்கள் விடக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த தாக்குதலுக்கு இவர்கள் பயன்படுத்தப்பட்ட அந்த மிசைல்கள், பெலஸ்டிக் மிசைல்கள் எல்லாமே ரஷ்யா அல்லது ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவு தொழில்நுட்பம் மேம்பட்ட நிலையில காணப்பட்டு கொண்டிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் ஹூதிக்கள் இந்த தாக்குதலை நாங்கள் தான் நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இந்த மிசைல்கள் எங்களுடைய தயாரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர்கள் ரஷ்யாவோ ஈரானையோ சாராமல் சொந்த தொழில்நுட்பமாக அவங்களுடைய நாட்டிலே தயாரித்து தான் இந்த தாக்குதலை தொடர்ந்து கிட்டத்தட்ட 11 மாசமாக செங்கடல், பாபல் மந்தம், அதே மாதிரி அரபிக்கடல் போன்ற இந்திய பெருங்கடல் போன்ற பல இடங்களை நோக்கி இன்னைக்கு வந்து நகர்ந்து தாக்குதலை கண்டினியூவாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில தாக்குதல் நடத்தும் போது இவங்க உச்சரித்த வார்த்தை என்னன்னா, அல் மவுத் யஹூத், அல் மவுத் இஸ்ராயில், அல் மவுத் யஹூத் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள், அமெரிக்கா அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னன்னா, இவர்கள் எல்லாத்தையும் நாங்கள் இறக்க அடிக்காம, இவர்கள் எல்லாத்தையும் நாங்கள் சாவடிக்காம விடமாட்டோம் அப்படிங்கிற செய்தியை பதிவு செஞ்சுட்டு லப்பைக் அல் அக்ஸா, லப்பைக் அல் அக்ஸான் இருக்காங்க. அதாவது வெற்றி பெறட்டும் அல் அக்ஸா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையிலேருந்து இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் இந்த தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறனால பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், இனிமேல் இஸ்ரேலுக்கு எந்த பொருட்களையும் நம்ம ஏற்றுமதி செய்ய வேணாம், இனிமேல் இந்த செங்கடல் வழியாக நமது கப்பல் பயணத்தை, சரக்கு பயணத்தை ரத்து செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காருன்னு நம்ம பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானை குறித்த ஒரு செய்தியை அமெரிக்கா மற்றும் மேற்குலகம் இஸ்ரேலுக்கு கொடுக்குது. என்னன்னா, நீங்க மத்திய கிழக்குல அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் ஆகட்டும், நீங்க ஒரு டாமினேட் பண்றீங்க. குறிப்பா அமெரிக்கா பெரிய வீச்சில் மத்திய கிழக்குல ஒரு நிலையை வச்சிருக்கிறீங்க, ஒரு அமெரிக்க தளங்களையும் வச்சிருக்கீங்க, துருப்புகளை வச்சிருக்கீங்க, பெரிய செல்வாக்கு வச்சிருக்கிறீங்க. உங்களால் நிச்சயமாக அங்கே அந்த இடத்துல வெற்றி பெற முடியும். ஆனால் ஈரான் கைவசம் இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கக்கூடிய சமயத்தில் உங்களால் வெற்றி பெற முடியாது. ஃபத்தஹ் என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல் கிட்டத்தட்ட 400 டன்னுக்கு அதிகமான குண்டுகளை சுமந்து செல்லக்கூடிய அந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கிற வரையும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அவர்களுடைய தாக்குதல் கடுமையாக இருக்கும். உங்களுக்கு நிகராக அல்லது உங்களை விட மேலாவே ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு வல்லமை பெற்றது அப்படிங்கிற ஒரு செய்தி மேற்குலக ஊடகங்களை இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஸோ இந்த வேளையில டிஎன்சி என்று சொல்லக்கூடிய டெமோக்ராட்டிக் நேஷனல் கன்வென்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மாநாட்டில் நேற்றைய தினம் டொனால்டு ட்ரம்ப் பேசினார். பேசும்போது ஆதரவாளர்கள் மற்றும் பலஸ்தீன் ஆதரவாளர்கள் மற்றும் அந்த கட்சி ஆதரவாளர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவர் கட்சியை சார்ந்தவர்களே விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை நாங்கள் வந்து போராடுவோம், நிச்சயமாக டொனால்டு ட்ரம்ப் பலஸ்தீனுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போர்க்கொடியை தூக்கிட்டு அந்த காசாவில் இறந்த குழந்தைகளுடைய பேர் எல்லாமே உச்சரித்து கொண்டே வாசித்து கொண்டே போகிறாங்க. ஸோ இந்த மாநாட்டில் கலந்து கொண்டவங்க எல்லாமே காதை பொத்திட்டு அந்த குழந்தையோட பேர்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. அதே மாதிரி போராடிட்டு இருந்தாங்கல்ல பலஸ்தீனுக்கு ஆதரவா இந்த மாநாட்டில், அவர்கள் முன்னாடி போய் அவர்களை கேலி செய்வது, பலஸ்தீன் மக்களை இழிவுபடுத்துவது அப்படிங்கிற ஒரு வேலையும் அந்த கூட்டத்தில் செய்கிறாங்க. ஸோ ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் இரண்டு கொள்கையில் இருக்கிறாங்க, பலஸ்தீன் ஆதரவு, பலஸ்தீன் எதிர்ப்பு. பலஸ்தீன் எதிர்ப்பு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்ட இனவாத சிந்தனை கொண்ட நிலையிலிருந்து அந்த மக்கள் அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயத்தை பார்க்க முடியும். அடுத்து ஹிஸ்புல்லா அனுதினமும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வேளையில இன்றைய தினம் இஸ்ரேலை நோக்கி 10 நடவடிக்கையில ஹிஸ்புல்லா ஈடுபட்டிருக்குது. இதுல 15 ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. முதலாவதாக கிரியாட் ஸ்மோனா என்று சொல்லக்கூடிய பகுதி மேலே தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை எரித்து சாம்பலாக்கி இன்னும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நெருப்பை அணைக்க கூட முடியல அப்படிங்கிற தகவல் இஸ்ரேலேருந்து வருது. இன்னொரு பக்கம் ஹைஃபாவுடைய துறைமுகத்தை நோக்கி ராக்கெட் ஏவி இருக்கிறாங்க. இந்த ராக்கெட்டை அங்கே இருக்கக்கூடிய அயன்டோம் பாதுகாப்பு, வான் பாதுகாப்பு அமைப்புகள்லாம் இடை மறிச்சிருச்சு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஒரு உன்னதமான செய்தி, பிரபல கால்பந்து விளையாட்டு வீரர் அன்வர் எல் காசி என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு பலஸ்தீனுடைய குழந்தைகளுக்கு மில்லியன் கணக்கில் உதவி செஞ்சிருக்காரு. குறிப்பாக 1.27 மில்லியன் இவர் சம்பாரிச்ச பணத்தில் 3ல் ஒரு பகுதியை நான் வந்து காசா குழந்தைகளுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக மனிதநேயம் கொண்டவராக காணப்படுறாரு. ஆனால் இவர் எங்கிருந்து இந்த தியாகத்தை செய்கிறாருன்னா, இவர் வந்து விளையாண்டு கொண்டிருந்த இரண்டு சம்மேளன அமைப்புகள், கால்பந்து கிளப் இருக்கும்ல, இங்கே விளையாண்டு கொண்டிருந்த அந்த அமைப்புகள் பலஸ்தீனுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு இருக்குது. அதே போல் இவரை வந்து பல்வேறு விதத்தில் சீண்டி இருக்குது பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறனால. இரண்டு கிளப், ஒரு கிளப்பு பார்த்தீங்கன்னா ஆலண்ட் பில்லா என்று சொல்லக்கூடிய கிளப், அதே மாதிரி எவன்டர் என்று சொல்லக்கூடிய கிளப். இந்த இரண்டு கிளப்புகளுடைய இந்த துஷ்பிரயோகத்திற்கு எதிராக இவர் வந்து அந்த கிளப்லேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளிவந்துட்டு இந்த கிளப்லேருந்து ராஜினாமா நான் செஞ்சுட்டேங்கிற அறிவிப்பு செய்ததோடு இந்த 1.27 மில்லியனை நான் பலஸ்தீன் குழந்தைகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார். அவர் நிச்சயமாக தனது சொந்த பணத்தில் சம்பாதிச்ச பணத்தில் ஒரு பெரிய தொகையை எடுத்து காசாவுடைய குழந்தைகளுக்கு கொடுக்குறாருன்னா நிச்சயமாக அல்லாஹ் இவருக்கு உயர்ந்த சுவனத்தையும் மேம்பட்ட ஒரு வாழ்வையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக பிரார்த்தனை செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கரீம் கான் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 3-4 மாசம் ஆயிருச்சு நெத்தன்யாகு மற்றும் யோ கேலண்ட்டுக்கு கைது பிடிவாரண்ட் கொடுத்து ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு உத்தரவிடுறாரு. நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுங்க, அந்த விஷயம் என்னன்னு பேசுங்க, பேசி அதற்கான முடிவு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஐசிசியுடைய தலைவர் கரீம் கான் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதே கரீம் கான் அக்டோபர் 7 போர் ஆரம்பத்தின் சமயத்தில் இஸ்ரேலுக்கு சார்பு நிலையில இருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெட்ட வெளிச்சமாக பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு பல்வேறு சூழல்கள் மாறுறனால பலஸ்தீனுக்கு ஆதரவா அப்படிங்கிறத தாண்டி யார் பக்கம் நியாயம் இருக்கோ, நீதி இருக்கோ அதன் பக்கம் கரீம் கான் இன்னைக்கு வந்து தனது தீர்ப்புகளையும் கட்டளையும் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு பார்க்க முடியுது. சில நாட்களுக்கு முன்னாடி தான் யூகே உடைய முக்கியமான தலைவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, நாங்கள் இனி வந்து இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில் இருக்க மாட்டோம் இந்த ஐசிசியுடைய தீர்ப்புல. ஸோ ஐசிசி கிட்ட நாங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குது. இனிமேல் நாங்கள் அழுத்தம் எந்த விஷயங்களும் இஸ்ரேலுக்கு சார்பாக பேச மாட்டோம், இந்த வழக்கை வாபஸ் பெற்றிருக்காங்கன்னு சொல்ற அளவுல நாங்கள் நடந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிருக்கு. ஸோ இதனாலேயே நெத்தன்யாகும் இந்த யூகேவுடைய ஒரு தலைவர்கிட்ட சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருந்து அதை ரத்து செஞ்சிருக்கிறார் கோபத்தில் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு செய்தி என்னன்னா, சமீபத்திய செய்தி, சிரியா மற்றும் லெபனானுடைய எல்லையில இஸ்ரேல் வந்து இன்றைய காலையில ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. பண்ணதில் கிட்டத்தட்ட 14 நபர்களை காயமுற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்க முடியுது. சிரியா லெபனானுடைய அந்த எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய ஹமா, அதே மாதிரி ஹோம்ஸ், இந்த இரண்டு இடங்கள்ல தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ இந்த இஸ்ரேல் இந்த போரை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் வெறும் காசா பகுதி மட்டுமல்லாமல் லெபனான் மற்றும் சிரியா, ஈராக் போன்ற பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. இந்த போரை எப்படியாவது விரிவடை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோடைய ஆசை. காரணம், நாம் ஒரு சின்ன படையாக இருக்கிறோம், நம்ம கிட்டத்தட்ட தோக்க போகிறோம். ஸோ அமெரிக்கா உள்ளே வந்தால் தான் இந்த போரை பிரம்மாண்டமாக மாற்ற முடியும். அப்படி மாற்றினா தான் நம்ம மிகப்பெரிய அளவில் இந்த போரில் இஸ்ரேலை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் ஒவ்வொரு காயாக நகர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.